அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், திருமணமான கணவன் மனைவியாக இருந்தாலும் அல்லது திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்ட ஆண் பெண்ணாக இருந்தாலும் ஒரு சிலருக்கு இருவருக்குமான புரிதல் என்பது இல்லாமலும் இருவருக்கு இடையிலேயான வசீகரம் என்பது இல்லாமல் ஒருவரை ஒருவர் மனதார விரும்பாமலும் இருப்பார்கள். இந்த மையானது பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி, புரிதல் இல்லாமல் பிரிந்து போய் இருக்கக்கூடிய காதலர்கள், திருமணம் நிச்சயித்த பிறகு ஏதோ ஒரு மனக்கசப்பில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இவர்களை இணைப்பதற்கு கண்டிப்பாக பயன்படக்கூடியது. திங்கள் கிழமையில் வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் இந்த வசியமை தயார் செய்வதற்கு தேவையான மூலிகைகளான மதனாஸ்திர பூண்டு, ரதிதேவி வேர் என்று அழைக்கப்படக்கூடிய ரகசிய பெயர் உள்ள மூலிகைகளை முறைப்படி சிவமந்திரத்தை ஆயிரத்தெட்டு முறை சொல்லிய பிறகு கிழக்கு முகமாக நின்று கொண்டு இந்த மூலிகைகளின் வேர் பகுதியில் நீர் தெளித்து அதன் பிறகு மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி எடுத்து வர வேண்டும். எடுத்து வரும் பொழுது ஏதாவது ஒரு படையல் வைத்து மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் சொல்லி எடுத்து வந்தால் மிகவும் சிறப்பு. அவ்வாறு எடுத்து வரக்கூடிய இந்த இரண்டு மூலிகைகளையும் மூன்று நாட்கள் மட்டும் ஒரு புது பானையில் வைத்து வெயிலில் வெளியே வைத்து உலர்த்த வேண்டும். உலர்த்திய பிறகு அதே பானையில் ஐந்து விதமான மங்களகரமான ஹோமத்தில் பயன்படுத்தக்கூடிய மரங்களின் விறகுகளை எடுத்து, உங்களுக்கு என்னென்ன விறகுகள் கிடைக்கின்றனவோ அவற்றை எடுத்து இந்த பானையில் வைத்து பச்சை கற்பூரத்துடன் மூலிகைகளையும் சேர்த்து எரிக்க வேண்டும். எரிக்கப்பட்ட இந்த மூலிகைகளை நன்றாக சாம்பலாக ஆன பிறகு அந்த மண் சட்டியிலிருந்து வெளியில் எடுத்து ஒரு சுத்தமான கல்வத்தில் பசு நெய், பசு நெய்யானது சுத்தமாக இல்லை என்றால் அல்லது சுத்தமான நெய் கிடைப்பதற்கான வாய்ப்பு இல்லை என்றால் மட்டும் இதனுடன் கொம்புத்தேன் சேர்த்து மூன்று ஜாமம் விடாது அரைக்க வேண்டும். அரைக்கும் பொழுது யார் யாருக்கு பிரியமாக இருக்க வேண்டுமோ அவர்களுடைய பெயரை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே அரைக்க வேண்டும். அரைத்து முடித்த பிறகு இந்த மையினை பதினோரு நாட்கள் ஒவ்வொரு நாளும் வசியமாக வேண்டியவர்களுடைய பெயரை சிகப்பு நிற பேனாவினால் எழுதி இந்த மை தயார் செய்த பிறகு பதினோரு நாட்கள் அகலமான வெற்றிலையில் மஞ்சள் நிறத்தால் மஞ்சள் கொண்டு வசியமாக வேண்டியவரின் பெயரை எழுதி அதில் இந்த மையை வைத்து தூபதீபம் காட்டி வழிபாடு செய்ய வேண்டும். பதினோரு நாட்கள் முடிந்த பிறகு இதை எடுத்து பயன்படுத்தும் பொழுது வசியம் இல்லாமல் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி, காதலர்கள், திருமணம் நிச்சயதார்த்தம் ஆகி இருக்கக்கூடிய ஆண் பெண் இவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய அன்பானது அதிகரிக்கும், நெருக்கமாக இருக்க ஆரம்பிப்பார்கள். செய்யக்கூடிய இந்த மை தயார் செய்ய தேவையான மூலிகைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அன்பர்கள் இந்த மூலிகையை நமது காணொலியில் வந்துள்ள முறைப்படி சரியாக செய்து எடுத்து பயன்படுத்தி பலன் பெறுங்கள். அல்லது இந்த மூலிகை வசியமை தேவைப்படக்கூடிய அன்பர்கள் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையானவற்றை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.